நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நமது சிறப்பு விருந்தினர் சிபிஎம்னுடைய மாநில செயற்குழு உறுப்பினர் தோழர் கனகராஜ் அவர்களை சந்திக்கிறோம். வணக்கம் தோழர்.
வணக்கம்.
அமெரிக்கா ட்ரம்ப் வந்து இருபத்தஞ்சு சதவீத வரி விதிப்போம் இந்தியாவுக்கு அப்படின்னு சொல்லி சொன்னார். இப்போ வந்து இந்த பெட்ரோலியம் பொருட்களை வந்து ரஷ்யாவிலேருந்து இறக்குமதி பண்ணுறதுனால அபராதம் சேர்த்து ஐம்பது சதவீதம் போட்டிருக்கிறாரு. இது வந்து மோடியினுடைய வீழ்ச்சியாக பார்க்கலாமா, இல்லைன்னா வந்து ட்ரம்பினுடைய தான்றோன்றித்தனமாக இதை எடுத்துக்கலாம்?
இல்லை, ட்ரம்ப் வந்து தாற்றோன்றித்தனமாக பேசுகிறார் என்பது ஒன்று. நீங்கள் உலகத்தில் பெரிய நாடு. ஆக்சுவலாக இந்த காலத்தில் இந்த நியோலிபரல் அஜெண்டா வந்த பிறகு ஒரு நாட்டை கூட நாடுன்னு அவங்க பேசுறதில்ல.
ஆ
பெரிய எக்கானமி, பெரிய மார்க்கெட்டுன்னு பார்ப்பாங்க. நூற்றி நாற்பது கோடி ம மக்களுடைய சந்தை இந்தியா. இந்த ஒரு சந்தையை அவன் வந்து புறக்கணிக்க முடியாது. ஆனால் என்னன்னா, நீங்கள் எல்லாத்துக்கும் பணிஞ்சு போனீங்க. கடந்த காலத்தினுடைய நீங்கள் ஒன்று கீப் it in mind. ஒரு பக்கம் உலக இவர் விஸ்வகுரு, உலகத்தில் இவர் சொன்னால் எல்லாரும் கேட்குறாங்க. ட்ரம்ப்பு மட்டும் இல்லை, ட்ரம்ப்பு வீட்டில் இருக்க நாய் கூட இவரை பார்த்தோன்னா ஆட்டோமேட்டிக்காக வாலாடிச்சு இப்படியா பேசிக்கிட்டு அலைஞ்சாங்க. ஹவுடி மோடி, ஆப் அப்புறம் இவர் போய் ஆப்கி பார் ட்ரம்ப் சர்க்கார், மை என்ன டியரஸ்ட் ஃப்ரெண்டு டொனால்ட் ட்ரம்ப் என்றெல்லாம் ஏதோ இந்த இவங்க ரெண்டு பேரும் கோழி குண்டு ஆடுனது பம்பரம் ஆடினது மாதிரி இவர் பேசிகிட்டு இருந்தார். எல்லாத்துக்கும் சேர்த்து அவங்க பண்ணுறாங்க. ஏன் இதே தானே சைனாவுக்கு சொன்னாங்க, நூற்றி இருபத்தஞ்சி சதவீதம் விதிப்பேன்னு. மவனே நீ விதிச்சுக்கோ, நானும் விதிப்பேன்னாங்க. உனக்கு கொடுக்குற ரேர் மினரல்ஸ், அரிய வகை தனிமங்களை உனக்கு கொடுக்க முடியாதுன்னு முடிவெடுத்தாங்க. பேசி செட்டில்மெண்ட் போட்டாங்கல்ல. Why not India? உன்னை நீ வந்து காலில் சங்கிலி போட்டாலும் கையில் சங்கிலி போட்டாலும் விமானத்தில் கொண்டு வந்து உன்னை தூக்கி இராணுவ விமானத்தில் பொருட்கள் ஏற்றிட்டு போகிற விமானத்தில் கூப்பிட்டு வந்து இந்திய மக்களை கொண்டு வந்து இப்படி தள்ளி விட்டாலும் அதை பற்றி கவலைப்படாத ஒரு இவங்களுக்கு வேற எதுவுமே கிடையாது, இவர்களுக்கு முதுகெலும்பில்லை என்று அவர்கள் நினைத்ததுனால தான் அதனுடைய அடுத்த கட்டத்துக்கு போகிறாங்க. இது கட்டாயம் இந்தியாவை கடுமையாக பாதிக்கும். நீங்கள் வந்து இப்போ ஏற்கனவே பத்தொம்பது சதவீதம் இருக்குன்னு நினைக்கிறேன் வரி நம்ம கார்மெண்ட்ஸுக்கு. இப்போ இருபத்தஞ்சி இருபத்தஞ்சி ஐம்பது சதவீதம் சேர்ந்தா அறுபத்தொம்போது சதவீதம். பங்களாதேஷ் ப்ராடக்டோடு நீங்கள் போட்டி போட முடியாது, வியட்நாம் ப்ராடக்டோடு நீங்கள் போட்டி போட முடியாது. கேட்டால் அவங்க என்ன சொல்லுவாங்க, இது ரொம்ப கொஞ்சோண்டு, கொஞ்சோண்டுக்கு எதுக்கு நீ இப்படி சொல்லணும்? பட் என்ன பிரச்சனைனா இவங்க இன்னொரு ஒப்பந்தம் போடுறதுக்கு ரெடியாக இருக்காங்க
அமெரிக்காவுடைய.
அமெரிக்கா. அது பேச்சுவார்த்தை ஏற்கனவே நடந்துகிட்டு இருக்கு. இப்போ நிதியமைச்சர் ஒரு தடவை பார்த்துருக்காங்க, பியூஷ் கோயல் ஒரு அஞ்சு மீட்டிங் கலந்துக்கிட்டு இருக்காரு, ஏழு மீட்டிங்கும் என்னவோ அதிகாரிகள் மட்டத்தில் நடந்திருக்கு.
அதில் அவன் சொல்கிறது பார்மசூட்டிக்கல் இண்டஸ்ட்ரியும் விவசாயத்தையும் திறந்து விடு. ஏராளமான மானியங்கள் அவங்க அமெரிக்காவில் விவசாய பொருட்களுக்கு கொடுக்குறாங்க.
ம் ம்.
ஸோ இங்கே வந்தால் நம்முடைய விவசாயம் கட்டுப்படி இல்லாத விவசாயமாக மாறிப்போகும். அப்போ இவங்க கீழே போடுவாங்க. ஸோ அந்நிய நிறுவனங்கள் வந்து அந்த நிலத்தை கூட கொஞ்சம் காசு கொடுத்து கொஞ்ச நாளைக்கு வாங்கும். அதுக்கு பின்னால் நீங்கள் உணவு பற்றாக்குறை உங்களுக்கு தலைவிரித்தாடும். எதை கொடுத்தாவது உணவு வாங்க வேண்டும் என்கிற நிலைமைக்கு வரும். உங்களை நவீன காலனி ஆதிக்கம் என்பதை நிறைவு செய்வதற்கான வாய்ப்பாக அவங்க பயன்படுத்துகிறாங்க. எனவே இந்தியாவினுடைய முதுகெலும்பற்ற தன்மை இருக்கு இல்லையா? இந்தியான்னு சொல்லும்போது நான் நூற்றி நாற்பது கோடி மக்களை சொல்ல மாட்டேன். ஆர்எஸ்எஸ் பேசுகிற அந்த ஐம்பத்தாறு இன்ச்சு இருக்கார் இல்லையா, இந்த ஐம்பத்தாறு இன்ச்சு முன்னால் எவ்வளவு காட்டினாலும் அவருக்கு முதுகெலும்பு இல்லை என்று அவர்கள் நினைக்கிற காரணத்தினால்தான் இதை செய்கிறார்கள்.
ஆனால் மோடி பேசிட்டு இருக்கிறது வந்து இங்கே இருக்கக்கூடிய விவசாயிகளுக்கும் மீனவர்களுக்கும் சார்பாக நாங்கள் நிற்கிறோம், சோயா பீன்ஸை இறக்குமதி பண்ண மாட்டோம், இதில் எந்த விட்டு வீழ்ச்சிக்கும் நாங்கள் தயாராக இல்லை அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு இருக்கிறாரே, இதை எப்படி எடுத்துக்கிறார்?
ரெண்டு கோடி பேர் கட்டாயம் வேலை கொடுத்துட்டாரு, எனவே அவரை நம்பலாம். விவசாய விளைபொருள்களுக்கு ஒன்றரை மடங்கு பணம் கொடுத்துட்டாரு, எனவே அவரை நம்பலாம். எல்லா பிரச்சனையும் முப்பது நாளில் தீர்த்து போடலைன்னா என்னை வந்து தீயை வச்சு கொளுத்திருங்கன்னாரு, எனவே அவரை நம்பலாம். பதினஞ்சு லட்ச ரூபா ஒவ்வொருத்தர் அக்கௌண்ட்டுக்கு வர்றது மாதிரி கருப்பு பணத்தை கொண்டு வந்துருவேன்னாரு, அதை செயல்படுத்தி காமிச்சிட்டாரு, நம்பிடலாமா? இதெல்லாம் செயல்படுத்தி காமிச்சாரா? மோடி ஹரிச்சந்திர மாதிரி நீங்கள் பேசிகிட்டு இருக்கீங்க. மோடி எதை சொன்னதை இந்திய மக்களுக்கு எதை செய்து காட்டியிருக்கிறார்? எதையும் செய்ய மாட்டார், பேசுவார். உலகத்தில் மரியாதை இருக்குன்னு சொன்னீங்கல்ல, நேற்று வர ஒரு பிம்பத்தை கட்டி அமைச்சிங்கல்ல, பாகிஸ்தான் காரனுக்கும் பகல்காம் பயங்கரவாதிகளுக்கும் இருபத்தாறு இந்தியர்களை கொன்ற அந்த பயங்கரவாதிகளுக்கும் பாகிஸ்தானுக்கும் தொடர்பு இருக்கிறது என்று தெரிந்த பிறகு இந்தியாவோடு சேர்ந்து நின்ன உலக நாடுகளில் ஏதாவது ஒரு நாடு சொல்லுங்க. நம்முடைய அண்டை நாடுகள், அதாவது வாஜ்பாய் அவர் பிரதமராக இருக்கும்போது ஒன்று சொன்னார், you can choose your friends but you cannot choose your neighbour. உங்கள் நட்பு நாடுகள் எது என்று நீங்கள் தேர்ந்தெடுக்கலாம், ஆனால் உங்கள் அண்டை நாடு எதா இருக்கணும்னு நீங்கள் ஒன்றும் தேர்ந்தெடுக்க முடியாது, அது ஏற்கனவே இருக்குது.
இருக்குது.
எனவே you have to deal with it. நம்மளை சுற்றி இருக்க எந்த நாட்டோட நமக்கு நல்ல உறவு இருக்குது, உலகத்தில் எந்த நாட்டோட நமக்கு நல்ல உறவு இருக்குது? நீ காசாவின் மீது என்ன அட்டூழியத்தை அவுத்து விட்டாலும் நெத்தனியாவுக்கு சப்போர்ட் பண்ணீங்க. நெத்தனியாவுக்கு சொல்லிட்டாரா வரி விதிப்பு தப்புன்னு?
இவர்களுக்கு ஆள தெரியாது, எல்லா இவர்களுக்கு அழிக்க மட்டும்தான் தெரியும். ஃபேசிஸ்டுகளினுடைய நேச்சர் அது. எனவே இன்றைக்கு இந்தியா சந்தித்திருப்பதற்கு சந்திக்கிற நெருக்கடி இருக்கு இல்லையா, அதுக்கு மோடி பொறுப்பேற்கணும்.
இல்லை, இது இந்தியாவோட நமக்கு பாகிஸ்தான் தான் நம்பகமான நாடு, அதனால பாகிஸ்தானோட நெருங்கும் அப்படிங்கிறதுக்காக இப்படி ஒரு
இல்லை, அது அது அவர் பண்ண முடியாது. ஏன்னா அவங்க ஏற்கனவே குவாடுன்னு ஒரு அமைப்பு வச்சுருக்காங்க இந்த பகுதியில். சரி, அவங்கள பொறுத்தளவில் ஐசோலேட் அண்ட் கண்ட்ரோல் சைனா என்பதுதான் அவங்களுடைய பாலிசி. அப்போ சீனாவை கட்டுக்குள் வைத்திருப்பதற்காகத்தான் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, இந்தியா, ஜப்பான், ஆஸ்திரேலியா, அமெரிக்கா நாலு பேரும் சேர்ந்து குவாட் என்கிற அமைப்பை வச்சிருக்காங்க. ஆண்டுதோறும் வந்து கடற்பயிற்சியெல்லாம் ஜாயிண்டாக நடந்துகிட்டு இருக்கு. அப்புறம் பாகிஸ்தான் வந்து நம்மளோட, அதாவது அமெரிக்காவோட நட்பு நாடாக, சி அமெரிக்காவை பொறுத்தவரை அவங்க யாரோடவும் நட்பு நாடாக இருக்க மாட்டாங்க. அவங்களுக்கு அடிமை நாடாக நீங்கள் இருக்க ஒத்துக்கொண்டால் அவங்க பண்ணுவாங்க. அதர்வைஸ் நீங்கள் மீற முடியாத நாடாக இருந்தால் அவங்களோட பேசுவாங்க. அதர்வைஸ் அவங்க உண்மையான நட்பாக அவங்க இருந்ததில்லை. அது வந்து அந்த நாட்டு மக்களை பற்றியான பிரச்சனை இல்லை. அந்த நாட்டினுடைய ஆட்சியாளர்கள் பெருமுதலாளிகளுடைய ஆதரவாளர்கள், கார்பரேட்டுகளுடைய ஆதரவாளர்கள். அவங்க சொல்கிறது தான் அவங்க செய்வாங்க.
இப்போ வந்து நிலவியல் ரீதியாகவும் பொருளாதார ரீதியாகவும் அமெரிக்கா வந்து இப்போ பாகிஸ்தானோட நெருங்குது. இந்த நேரத்தில் நம்ம எதிரின்னு பாவிச்சிட்டு இருந்த சீனா, பாகிஸ்தானும் அப்படிதான் பக்கத்தில் இருந்தாலும் மிகப்பெரிய எதிரியாக நம்ம பாவிச்சிட்டு இருந்தோம். சீனாவோடு நெருக்கம் காட்டுறதுக்கு பொருளாதார ரீதியாக ஒப்பந்தங்கள் போடுவதற்கு நெருங்குவதற்கான வாய்ப்பு இந்த சூழலில் உருவாகும்.
இல்லை, இந்த மாதிரியான விஷயங்களில் நிரந்தரமான பகைவர்களாக நீங்கள் யாரையும் வைத்துக்கொள்ள முடியாது.
ம்
அது ரொம்ப தெளிவாக வச்சுக்கணும். ஒரு நாடு என்கிற முறையில் பாகிஸ்தான் எல்லா காலத்துலேயும் எதிரி, சைனா எல்லா காலத்துலேயும் எதிரி, பங்களாதேஷ் இப்போதைக்கு எதிரி, நேபாளம் அது இந்து நாடாக இருந்து இப்போ மாறி போச்சு, எனவே அது எதிரி, இங்கிலாந்து சாரி இலங்கை சின்ன, நீங்கள் இலங்கை அனுரகுமார திசநாயக்கா சீனாவுக்கு போகும்போது அவங்க சிவப்பு கம்பளம் வரவேற்பு கொடுத்தாங்க. நீங்கள் இலங்கை சின்ன குட்டி ஒன்று நாடு இல்லையா? நம்ம நாடுன்னு சொல்லும்போது இந்தியாவை வச்சு நம்ம அளந்தோம்னா அது ரொம்ப சின்ன நாடு. ஆனால் அந்த நாட்டினுடைய தலைவருக்கு அவங்க சிவப்பு கம்பளம் விரிவிச்சு வரவேற்கிறாங்க.
ஆனால் அங்கே நிறைய பொ பொருளாதார முதலீடுகள், நிறைய திட்டங்கள் அவங்க பண்ணிட்டு இருக்கிறதுனால.
எனவே எது தீர்மானிக்கும்னா, நான் விஸ்வகுரு, எனவே எனக்கு சிவப்பு கம்பளம் விரின்னு சொன்னால் எவனும் கேட்க மாட்டான். உங்களுடைய பொருளாதாரம் அதனுடைய அடித்தளம் வலுவாக இருந்தால் உங்களுக்கு உங்களை பிடிக்கலைன்னா கூட உங்களுக்கு மரியாதை கொடுப்பான். அதுதான் இங்கே இருக்கு.
இந்த நெருக்கடி, வரி நெருக்கடி வந்து சாதாரண தொழிலாளர்கள், வழக்கமாக வந்து நம்ம தமிழ்நாடை பொறுத்தளவில் திருப்பூர், நாமக்கல் முட்டை அது மாதிரியான மீன் பிடிக்கக்கூடிய தொழிலில் ஈடுபடக்கூடிய தொழிலாளர்கள், இவங்களெல்லாம் எந்த மாதிரி பாதிக்கும்னு நினைக்கிறீங்க? ஏன்னா நம்முடைய அடிப்படையே, கம்யூனிஸ்டுகளுடைய அடிப்படையே வந்து தொழிலாளர்கள் மத்தியில் வேலை செய்கிறது தான்.
தொழில் அதாவது நான் திருப்பூரில் இருக்க ரெண்டு மூணு பேரோட பேசுகிறேன். அவங்க தான் சொன்னாங்க அறுபத்தி ஒம்பது சதவீதம் வருகிறது என்று.
ம் ம்
ஆனால் பொதுவாக மற்றவங்க வெளியே என்ன பேசியிருக்காங்கன்னா வெறும் நாலு சதவீதத்தான் மொத்த மார்க்கெட்டில் நாலு சதவீதம் தான் அங்கே கொண்டு போகிறோம், எனவே பாதிப்பு இருக்காது அப்படின்றாங்க. ஒரு உதாரணத்துக்கு நாலு சதவீதம் மட்டும் போகலைன்னு வச்சுக்கோங்க, உற்பத்தியை குறைக்கிறீங்க.
ம் ம்
உற்பத்தியை குறைச்சா என்ன பண்ண வேண்டியிருக்கும்? ஊழியர்களை வீட்டுக்கு அனுப்ப வேண்டியிருக்கும், அல்லது கொஞ்ச நாளைக்கு எல்லா ஊழியர்களுக்கும் வேலை கொடுக்காம இருக்கணும்.
ஆமாம், ஆட்களை குறைக்க வேண்டியது.
சாதாரண ஆளை பாதிக்கும் தானே. இவன் கையில் காசு வரலைன்னா அது என்னவாகும்? இப்போ உங்கள்கிட்ட ஒரு லட்ச ரூபா இருக்குங்கிறதுக்காக நீங்கள் தங்கத்தில் சோறு செஞ்சு சாப்பிட மாட்டீங்க. ஆனால் நம்ம மூணு பேர்ட்டையும் ஆளுக்கு கொஞ்சம் ரூபா இருக்குன்னா இது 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 இதனுடைய பொருளாதார நடவடிக்கை இருக்குல்ல. நான் ஹோட்டலில் போய் சாப்பிடுவேன், நூறுரூவா கொடுத்துட்டு அந்த நூறுரூவாயை அவர் எடுத்து கொண்டு போய் நூறுரூவாயோ அதில் எண்பது ரூபாயோ எடுத்துக்கொண்டு போய் அரிசிக்கோ உளுந்தம் பருப்புக்கோ அல்லது மளிகை சாமானுக்கோ அல்லது காய்கறிக்கோ அவர் கொடுத்துட்டு வருவார். அவர் ஹோல்சேல் வியாபாரிகிட்ட கொடுப்பார், அவர் விவசாயிகிட்ட கொடுப்பார், விவசாயி உரம் வாங்கினவருக்கு கொடுப்பார், உர விநியோகிஸ்தர் உர உற்பத்தியாளர்கிட்ட கொடுப்பார். உர இது ஒரு பெரிய செயின் ஆக்சுவலாக. இந்த செயின் வந்து நீங்கள் பணம் ஓரிடத்தில் குவிவதால் வராது. அப்போது இந்த சாதாரண தொழிலாளர்கள் அவங்க வேலையில்லா இழந்தார்கள் என்றால் அது வந்து பொருளாதார நடவடிக்கையில் பாதிப்பை ஏற்படுத்தும், வியாபாரத்தை மட்டுப்படுத்தும், இதெல்லாம் சேர்ந்து வரும். எனவே அல்டிமேட்டாக நீங்கள் சமீபத்தில் ஒரு கவிதை படித்தேன். அதாவது போர் என்று வருகிற போது முதல் குண்டு சோத்து தட்டில் விழுகிறது அப்படின்னு. ஸோ முதல் குண்டு ஏழை தலையில் தான். அவன் வரி விதிப்புன்னு எவனுக்கு விதித்தாலும் சரி சாதாரண ஏழைகள் தான் பாதிக்கப்படுவான்.
உங்களுடைய பொன்னான நேரத்திற்கும் உங்களுடைய கருத்துக்களுக்கும் நன்றி.
நன்றி.